ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்த கட்டிட்டு ஏறி இளநீ இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநீ வெட்டி குடு அம்மா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும் டேய் இதுக்கு முன்னால் இளநீ குடிச்சிருக்கிறியா இளநீ என்ன சைஸ்னு ஆகும் உங்களுக்கு தெரியுமா அஞ்சு ரூபாய்க்கு இளநீ வாங்கிட்டு ஐயாயிரம் கேள்வி கேக்குறீங்க இதுக்குதான் தொழில மாத்திக்கலாம் கீழே வியாபாரம் வேண்டாம் மரத்து மேலே வச்சுக்கலாம்னு சொன்னா கேட்டியா நீ இருங்கண்ணே இப்பதான் எல்லாம் செட் ஆயிட்டு இருக்கு செட் ஆயிடும்ல நிறைய பேர் எல்லாம் செரியாயிடும்ல நான் எதுக்கு சொல்றேன்னா எந்த தொழில செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும் ஆமா கண்டிப்பா பையன் நம்ம மேல ரொம்ப விஸ்வாசம் இருட்டும் கடைக்கார நல்லா இருக்கணும் இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா பிடிங்க ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க விஸ்கி சாப்பிடுங்க பீர் சாப்பிடுங்க பிராந்தி சாப்பிடுங்க கள்ளச்சாராயம் சாப்பிடுங்க பட்டச்சாராயம் சாப்பிடுங்க

வாரு பைப்பல வருது போய் புடிச்சு குடி ஒரு எரிய எவ்வளவு நேரம் கூட உரிஞ்சு போடா போடா கண்ணு உள்ளனதுக்கு இப்படி பேசுறானே கடவுள அவ அவ ஒண்ணுக்கு வல்லியன்னு வரது படுறா இவனுக்கு எலையில தண்ணி வல்லியா தாய்மார்களே தந்தைமார்களே அண்ணன்மார்களே தம்பிமார்களே ஒரு ஜான் வயித்துக்கு என்ன பாடு பண வேண்டியதா இருக்குது ஏதாவது போடுங்கய்யா ஏய் சொல்றா ஐயா ஐயா ஓ பா என்னடா இது நாடு உங்களால யார் கோயிலக்கே வர முடியலடா बार बार கட்டாதீங்கடா ஐயா ஐயா எதால பிச்சை போடுங்க என்னடா அது இவ்வளவு ரெண்டு உடம்பு வச்சிட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல ఎవணதே எந்த ஏவற மண்ணாட விட ஏய் அவ இவனை ஏடா உடம்ப பேசலாம் அப்படியே எத்திரவும் பாத்துக்க க இறடேய் கோவில் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க உடம்ப பண்ற அட இங்கல நான் பழனிக்கு போறேன் அங்கயே தூரத்துல திருப்பி போறேன் அங்கயே தூரத்துல திருப்பி போறேன் அட அங்கயே தூரத்துல அட விடுங்கனே तमिलनाडुல இல்லன்னா இமயமலைக்கே போறேன் இந்தியால பிச்சை எடுக்க இல்ல இந்தியாவுல பிச்சை தான் இடம் பாரு ரவுண்டு கட்டி உட்கார்ந்துருக்கீங்களேடா டே ஏற்பது இகழ்ச்சின்னு அவையார் சொல்லிருக்காங்க அதே ஊையார்னா ஐயா மட்டும் உண்ணுன்னு சொல்லிருக்காங்க ஐயோ பதலுக்கு பதில் வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்கா என்ன பிசினஸ் கிடைக்காது போன டே பிசினஸ் ஆடே லட்ச கணக்குல முதலீடு போட்டு பிசினஸ் பண்ற உனக்கு முதலீடா ஒரு கையை ஒரு கடன் தானடா

ஓ அஸ் பார்ட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் போட்டு இருக்கு இனிமே இந்த அழுகுற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்த வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆளாயிர வேண்டியது தான் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் சே பெரிய தொல்லையா பாச்சேன் டேய் நான் எனக்கு பிச்சைக்காரனா ஏன்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில டான் வச்சிருக்கேன் புடா ஐயன் என்ன கூட வேணால எது பண்ணா புடா இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கப்பா

கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சு வாங்கடா பிச்சைக்காரருக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து உன்ன அடிச்சு போட போறா பயன் வெறும் பயன் உனக்கு என்ன ஹாய் தோல்வாயிடா தெரியல தெரியுது திரும்படா பாரு உங்க உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை எடுக்காதியா பயா பா ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறார் சோரி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்கில போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு லவ் பாரு சவுண்ட் என்னமா குடுக்குறா இது போடாது

தர்மம் பண்ணுங்கய்யா ஐயா ஐயா பிரபு எனக்கு தருமம் பண்ணுங்க ஐயா கையில காலனா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்டுடா காட்டுடா போடா நாயே நாயே போடா டேய் போலீஸ்ல போறான் பாருங்க

இனிமேலாவது புத்திசாலி தரமா நடந்துக்கங்க ஓஹோ வெளியில எல்லாம் பிச்சு எடுக்கிறீங்க இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா தெரியுதுரா தெரியுது ரொம்ப காட்டாத பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறா உருவிக்கு போறேன் வாங்க நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துனீங்க இல்லன்னா என்ன என்னைய அந்த கும்பல கொண்டு போய் போட்டுப்பாங்கடா என்ன இருந்தாலும் நம்ம பாசம் விட்டு போயிருமா என்ன டேய் இனிமேலாவது இந்த சோம்பேறித்தனமான தொழில விட்டுட்டு உழைச்சு சாப்பிடணும் அதனால இந்த கையில கால்ல எல்லாம் மிருக்கு மிருக்குன்னு தெரியுதுல்ல இதெல்லாம் ஏதாவது சாமியை கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஒருத்தருக்கு ஒரு தொழில் தான் தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் முன்னணி தெய்வம்னு அவ்வாறு சொல்றது தெரியுது அந்த மாதிரி அவையா கூப்பிடுறாங்க தெரிஞ்சிட்டு வாடா அவையா கூப்பிடுறாங்க ஞானப்பட வாங்கிட்டு வா NO!